வணக்கம் மாணவர்களே.
வணக்கம்.
இன்றைக்கி நம்ம தமிழ் பாடத்தில் சொல் அட்டைகள்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்கல்ல? ஆமாம், நல்ல வண்ணமயமான சொல் அட்டைகள் இருக்குது. அதுலேருந்து என்ன பண்ண போகிறீங்க, நான் ஒரு சில வினாக்கள் கேட்க போகிறேன். நீங்கள் அதை என்ன பண்ணணும், அந்த வினாக்களுக்கு விடையை கண்டுபிடிச்சி அதில் ஆன்சர் இருக்கும், விடை இருக்கும். நீங்கள் இந்த வினாக்களுக்கு நான் கேட்குற வினாக்களுக்குரிய விடையை நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லணும், சரியா? முதலாவது வெள்ளை வண்ணம் கொண்டவை. அதில் வெள்ளை கலராக இருக்கிறது ஏதாவது இருக்கா?
மல்லிகை.
மல்லிகை. மல்லிகை இருக்கா?
மல்லிகை.
யார் அட்டையில் இதில் இருக்கா?
முயல். முயல்.
சரி, முயல். உன்னோட அட்டையில் முயல் இருக்கா? வேற?
கொக்கு.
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 ஆ, எஸ் அட்டை இருக்கு. அங்கே கொக்கு இருக்கா? சரி, அதுக்கு அடுத்தது வேறு ஏதாவது வெள்ளை வண்ணம் கொண்டது உங்களுக்கு தெரியுமா?
முயல்.
வெள்ளை கலராக நம்ம என்ன குடிப்போமே?
பால்.
வேற?
சார் முல்லை.
பூ, முல்லை பூவு. வேற?
முள்ளங்கி. முள்ளங்கி.
முள்ளங்கி. அதெல்லாம் வெள்ளை வண்ணம் கொண்டவை.
சார் மேகம்.
மேகம். சரி சரி, அடுத்தது உங்கள்கிட்ட இருக்கிறதுல
பிச்சி. பிச்சி. மல்லி டீச்சர்.
சரி, அடுத்த வினாக்கு போகலாமா? ஆ, மல்லிகையா சொல்லிட்டா, வெரி குட். அடுத்து காட்டில் வாழ்பவை. காட்டில் எதெல்லாம் இருக்கும்?
யானை. யானை.
அதில் என்ன விலங்கு இருக்குது பார்த்து சொல்லுங்கள்.
ஒட்டகச்சிவிங்கி.
ஒட்டகச்சிவிங்கி இருக்கா அதில்? யானை அதில் இருக்கா?
யானை. சிங்கம்.
அடுத்து இதில் என்ன இருக்குது?
சிறுத்தை.
சிறுத்தை இருக்கா?
மான்.
வேற என்ன இருக்குது இதில்?
மான்.
மான் இருக்கா? ஆ சரி, இதெல்லாம் காட்டில் வாழக்கூடிய விலங்குகள்.
டீச்சர் மயில்.
யானை, மயிலா? மயில், வெரி குட். சரி, அடுத்தது சிறகுள்ள நண்பர்கள் தெரியுமா?
புயல்.
யார் சிறகுள்ள நண்பர்கள்?
பச்சை கிளி. மயில்.
இல்லை, பறவைகள்.
பச்சை கிளி.
பறவைகள் எல்லாமே சிறகுள்ள நண்பர்கள்.
பச்சை
அதில் பறவை பேர் யார்கிட்டலாம் இருக்குது பாரு.
பச்சை கிளி குயில்.
மயில் இருக்கா அதில்? மயில் மயில் இருக்கா? எங்கே இருக்கு மயில்?
டீச்சர்
ஆ சரி, வேற இதில் குயில் இருக்கு, பச்சை கிளி இருக்கு.
அம்மா பச்சை கிளி. பச்சை கிளி குயில்.
ஆ வேற?
பச்சை கிளி.
ம் சரி, பச்சை கிளி இருக்கு. வேற? மரங்கொத்தி பறவை. பறவை தானே அது ஒரு சிறகு இருக்குல்ல, மரங்கொத்தி.
மரங்கொத்தி. மான்.
வேற வேற எது பறவை யார்கிட்ட இருக்கா? ஆ சரி, பறவை முடிஞ்சிச்சு. வேற என்ன பறவைலாம் உங்களுக்கு தெரியும் சொல்லுங்க.
கழுகு.
கழுகு, மயில் அதில் வந்துருச்சு.
மயில். மயில். புறா.
ஆ புறா,
சிட்டுக்குருவி.
சிட்டுக்குருவி, ம் தேன்கிட்டு, ஆந்தை.
சிட்டுக்குருவி. சரி ஆந்தை. ஆந்தை.
ம் சரி சரி, அடுத்தது உங்கள்கிட்ட இருக்கிறதுல சமையல் அறையில் அம்மா சமையல் அறையில் பயன்படுத்துவாங்கல்ல, அந்த மாதிரி பொருட்கள் ஏதாவது இருக்கா?
டீச்சர் காகம். தட்டு. தட்டு.
தட்டு. சரி, கிண்ணம்.
தட்டு. கிண்ணம். கிண்ணம்.
அதில் கிண்ணம் இருக்கா? ஆ சரி, வேற?
தோசை. பூண்டு.
பூண்டு எங்கே இருக்குது? பூண்டு இருந்தா இருக்கா?
சிவ.
சரி, அடுத்தது துவரை.
பூண்டு.
துவரை.
துவரை.
தக்காளி.
தக்காளி இங்கே இருக்கா? ம், தக்காளி.
ஆ.
அடுத்து வேற வாளி கூட பயன்படுத்துவாங்க, அப்படிதானே? வாளி எல்லாம் கூட இருக்கும்.
ஆமா, திமிங்கலம்.
வேற தக்காளி எல்லாம் சொல்லிட்டீங்க.
ஆ வெங்காயம்.
ஆ, வெங்காயம், ம், அவரை.
டீச்சர் அவரு.
Very good. சரி, அடுத்து மூலிகை செடிகள் இருக்கா யார்ட்டையாவது? மூலிகை செடிகள் பேர் தெரியுமா? மருந்துலாம் அரைச்சி தருவாங்கல்ல அம்மாலாம், அம்மா சளிக்கு அந்த மாதிரிலாம் மருந்துலாம் தருவாங்கல்ல, அது ம- மூலிகை செடி பேர் யார்கிட்டயாவது இருக்கா?
ஆமா சார். ஆமா சார். சார் விகாஸ்
யார்கிட்ட இருக்கா? என்ன இருக்கு?
பொன்னாங்கண்ணி.
பொன்னாங்கண்ணி, அது கீரை, அது மருந்தாகவும் பயன்படுத்தலாம். தூதுவளை இருக்கா?
இல்லை.
தூதுவளை எந்த இருக்கா? எங்கள் மேலே முதல் வார்த்தை என்ன வார்த்தை? தூதுவளை. அது சளிக்கெலாம் அரைச்சி தருவாங்களா? இந்த முள்ளு முள்ளாக இருக்கும் தெரியுமா அது. அடுத்து வேற வேற என்ன இருக்குது?
சார் தெரியும் சார்.
துளசி யார்கிட்ட இருக்கு? துளசி, துளசி அந்த இருக்கு.
சார் ஏன்ட்டு இருக்கு?
ஆ சரி, துளசி, அந்த தூதுவளை, இதெல்லாம் என்னது மருந்தாக பயன்படுது.
டீச்சர்.
அடுத்து வேற என்ன இருக்குது உங்கள்கிட்ட? மஞ்சள் வண்ண பழம் கொடுக்குற இது ஏதாவது இருக்கா? மஞ்சள் வண்ண பழம் எது கொடுக்கும்?
வேப்ப மரம்.
மரம், வேப்ப மரம் யார்கிட்ட அங்கே இருக்கா?
வேப்ப மரம்.
வேப்ப மரம். உங்களுக்கு தெரிஞ்சதில் மஞ்சள் வண்ண பழம் கொடுக்கக்கூடிய மரம்?
சார் மாம்பழம். மாம்பழம்.
மாமரம், பப்பாளி, வாழை, வாழை மரம், பலாப்பழம்.
வாழை மரம். பலாப்பழம்.
சரி, பலாப்பழம் வெளியில் பச்சையாக இருக்கும், ஆனால் உள்ள மஞ்சளாக இருக்கும், அப்படிதானே?
கொய்யா.
சரி, அடுத்தது கடல் தொடர்பான, கடலோடு தொடர்புடைய வார்த்தை.
அலை.
அலை, கடல்ல அலை இருக்க.
திமிங்கலம். திமிங்கலம். திமிங்கலம்.
திமிங்கலம், திமிங்கலம்.
சுறா.
சுறா அங்கே இருக்கா? ஆ, அங்கே இருக்கு சுறா. அடுத்து வேற கடலோடு தொடர்புடையது அலை, சுறா, திமிங்கலம், கடற்கரை.
கடற்கரை.
வேற என்னெல்லாம் கடல்ல பார்த்துருக்கீங்க?
டால்பின்.
டால்ஃபின். ஆ, வேற?
திமிங்கலம்.
ம் திமிங்கலம்னா வேல்னு சொல்லுவாங்க என்ன? ம் சரி, டால்ஃபின் ஒரு வகை மீன். சரி, சிப்பி அதெல்லாம் கூட பார்த்து விளையாடி இருப்பீங்க என்ன? சரி, அடுத்தது உயரமாக இருக்குது உங்கள்கிட்ட இருக்கிறதுல உயரமானது என்ன இருக்குது?
நண்டு. தென்னை மரம்.
தென்னை மரம். தென்னை மரம் உயரமாக இருக்கும். வேற விலங்குகளில் எது உயரமாக இருக்கும்? ஒட்டக சிவிங்கி யார்கிட்ட இருக்குது? ஒட்டக சிவிங்கி இங்கே இருக்குது. ஒட்டக சிவிங்கி இருக்கா? சரி, வேற என்னெல்லாம் உயரமாக இருக்கும்?
வேப்ப மரம். வேப்ப மரம்.
வேப்ப மரம்.
புளிய மரம். புளிய மரம்.
மரங்கள் எல்லாம் கொஞ்சம் உயரம் இருக்கும்.
டீச்சர் தென்னை மரம்.
பனை மரம் உயரமாக தானே இருக்கும். ஆ சரி, நம்ம கொடிக்கம்பம், கொடி மரம், அது உயரமாக இருக்கும்.
கொடிக்கம்பம்.
சரி, அந்த மலைகள்லாம் கூட உயரமாக இருக்கும். அடுத்து ஒத்த ஓசையுடைய ஒரே சவுண்டாக ரைமிங் சொல்லுவோம்ல, வாளி.
வாளி.
வேற வாளிக்கு எது?
தக்காளி.
தக்காளி.
களி.
வாளி, தக்காளி.
கூடு.
இல்லை இல்லை, பூண்டுன்னா அப்போ அதுக்கு ரைமிங்காக சொல்லணும், அதுக்கு ஒத்த ஓசையுடையதாக சொல்லணும்.
பச்சை கிளி. பச்சை கிளி.
துவ இப்போ துவரை இருக்குது.
சார் கப்பு.
துவரைக்கு துவரைக்கு எது ஒத்த ஓசை?
சிறுகீரை.
துவரை துவரை அவரை.
சிறுகீரை.
அவரை யார்கிட்ட இருக்கு?
சார் அவரை இங்க இருக்கு சார்.
அவரை. துவரைக்கு அவரை.
அவரை.
சரி, வேற வாளி, தக்காளி, வேற என்ன ஞாபகம் இருக்கா?
சார் தட்டு. சார் கப்பு.
அப்போ இல்லை, இதில் இருக்கிறதுல மரவள்ளி, அதுள்ளின்னு தானே முடியுது. அந்த மாதிரி.
சார் ஆமா சார் மரவள்ளி. சார் லீக் இங்க இருக்கு சார் தக்காளி.
ம், தக்காளி சொல்லுது. தக்காளி, வாளி எல்லாம் வந்து சொல்லுது. பப்பாளி, பப்பாளி கூட இருந்தது. பப்பாளி மரம் ஆ, அதெல்லாம் கூட சொல்லலாம்.
சார் பப்பாளி.
சரி, அடுத்து ஐ வரிசையில் முடியக்கூடிய சொற்கள் கொண்ட ஐ வரிசையில் ஐ வரிசை எழுத்துக்களில் முடியக்கூடிய சொற்கள் யார்கிட்ட இருக்குது? யானை, ஐ முடியுதா?
சார் யானை.
வேற இதில் என்ன இருக்குது? முருங்கை, முருங்கை ஐன்னு முடியுதா?
முருங்கை. சார் அவரை. சார் முருங்கைக்காய் அவரை.
ஆ, இதில் என்ன இருக்குது? சிறுத்தை, சிறுத்தை ஐன்னு முடியுதா? முல்லை, அவரை. வேற நீங்கள் சொல்லுங்கள்.
பச பசலைக்கீரை.
பசலைக்கீரை ஐ. இதில் கடற்கரை இருக்கா? வெண்டை, மல்லிகை. இதில் என்ன இருக்குது? குவளை. வேற தாமரை இருக்கா? அதில் அதில் ஐ வரிசையில் என்ன இருக்குது? அலை, அலை இருக்கா? அடுத்து மேலே சிறுகீரை, அது தூதுவளை, ஐ வரிசை. சரி, அடுத்தது கீரை வகைகள். கீரை எந்த கீரை பேர்லாம் இருக்குது உங்கள்கிட்ட?
முருங்கை.
முருங்
டீச்சர் என்கிட்ட முருங்கைக்கீரை.
ஆ சரி, முருங்கைக்கீரை,
முருங்காய். சார் பொன்னாங்கண்ணி கீரை.
பொன்னாங்கண்ணி கீரை,
தூதுவளை. தூதுவளை.
பொன்னாங்கண்ணி.
தூதுவளை.
ஆ, அரைக்கீரை யார்கிட்ட இருக்குது? அரைக்கீரை, பசலைக்கீரை இந்த இருக்கா?
சார் பசலைக்கீரை சார்.
பசலைக்கீரை. வேறு அரைக்கீரை இருந்தது. அரைக்கீரை, சிறுகீரை அந்த இருக்குது. சிறுகீரை, சிறுகீரை இருக்கலாமா? எஸ்தர் ஒன்ட்டு இருக்குல்ல? ஆ, சிறுகீரை. சரி, இதெல்லாம் கீரை வகைகள். வேறு என்ன கீரையெல்லாம் உங்களுக்கு தெரியும்?
முருங்கை. பொன்னாங்கண்ணி கீரை.
அரைக்கீரை, தண்டங்கீரை, மணல் தக்காளி கீரை, அப்படிதானே, வெந்தயக்கீரை அப்படின்னு நிறைய கீரை வகைகள் இருக்குது. அகத்திக்கீரை. சரி, இதில் பச்சை கலராக இருக்க பொருள் எதெல்லாம் இருக்குது? பச்சை கலர் தக்காளி பச்சையாகவும் இருக்கும்.
தக்காளி. தக்காளி.
தக்காளி செடி பச்சையாக இருக்கும், அப்படிதானே?
ஆமா.
ஆ, தோட்டம், தோட்டம் தோட்டம் எப்படி இருக்கும்?
தோட்டம். சார் கொடிகள். சார் தோட்டம். சார் வெண்டைக்காய். பச்சை கலர். சார் வெண்டைக்காய்.
தோட்டம் பச்சை கலராக இருக்கும்.
டீச்சர் வெண்டைக்காய்.
வேப்ப மரம்.
ஆ,
கொடிகள். சார் வெண்டைக்காய்.
சரி, வேப்ப மரம். காடு சொல்லு.
அவரைக்காய்.
காடு காடு.
முருங்கைக்காய்.
வேப்ப மரம்.
தூதுவளை, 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 தூதுவளை.
காடு சொல்லு டீச்சர். காடு. சார் வேப்ப மரம்.
வேற இதில் பச்சை கிளி பச்சை கலராக தானே இருக்கும்.
வேப்ப மரம். ஆமா சார். பச்சை கிளி, வேப்ப மரம், துளசி.
ஆ, வேற பொன்னாங்கண்ணி, ஆ, துளசி.
வேப்ப மரம்.
அடுத்து முருங்கைக்காய் கூட பச்சையாக தான் இருக்கும், அப்படிதானே?
சார் அவரை.
அடுத்து அவரை, கொடிகள்.
அவரை கொடிகள்.
வேற இதில் பசலைக்கீரை, வெண்டை, வெண்டைக்காய் பச்சை கலர் தானே இருக்கும்.
கீரை, துளசி. துளசி.
ஆ, அடுத்தது தென்னை மரம், பச்சை செடிகள் எல்லாமே பச்சை கலராக தான் இருக்கும்.
தென்னை. செம்பருத்தி.
சரி,
செம்பருத்தி இலை வேணா பச்சை கலர்ல இருக்கும்.
அவ்வளோதான். இந்த மாதிரி நிறைய சொற்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க. சமையலறையில் உள்ளது, உயரமானது, பச்சை வண்ணமானது, கீரை வகைகள், எழுத்து ஐ வரிசையில் முடியக்கூடியது, இப்படி நிறையா தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னும் நிறைய வார்த்தைகள் என்ன பண்ணணும், நீங்கள் இந்த ஒத்த ஓசையுடைய சொற்களை நீங்கள் கண்டுபிடிச்சி எழுதி அதிக சொற்களை தெரிஞ்சுக்கணும். நன்றி.
நன்றி.